Mahanadi சீரியல்ல இப்ப மீண்டும் வெண்ணிலா கேரக்டரோட என்ட்ரி ஆனதுனால ரசிகர்களுக்கு பல கேள்விகளும் குழப்பங்களும் உருவாகி இருக்கு. குறிப்பா எப்படி நிவின் காவேரி ஜோடி நல்லா போயிட்டு இருக்கும் போது விஜய் கேரக்டரை கொண்டு வந்து அவங்கள பிரிச்சாங்களோ அதே மாதிரி இப்போ விஜய் காவேரி ஜோடியும் பிரியுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் ரசிகர்கள் பல கேள்விகளை சமூக வலைதளங்களை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ எபிசோடும் போயிட்டு இருக்கு. குறிப்பா இப்போ வெண்ணிலா கேரக்டருக்கு அவங்களோட பாஸ்ட்ல நடந்த எல்லா விஷயங்களும் மறந்துட்ட மாதிரியும் விஜய் அவங்களோட போட்டோ போஸ்டர்ல பார்த்ததும் அவங்களுக்கு மீண்டும் எல்லா ஞாபகம் வர்ற மாதிரி தான் காட்ட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் காவேரியே விஜய் அவங்கள மீண்டும் வெண்ணிலா கூட சேர்த்து வைக்க ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போதான் விஜய்க்கு காவேரி மேல லவ் வர மாதிரி இருந்த நிலையில இப்போ வெண்ணிலாவோட ரீஎன்ட்ரி பல ரசிகர்களுக்கு கோபத்தை மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. இதனால அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பல எதிர்பார்ப்புகள் இப்போ உருவாகி இருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வெண்ணிலாவோட ரீஎன்ட்ரிய பத்தியும் விஜய் காவேரி ஜோடி பிரிஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.